Incoming voice call from +91 868.
Hello, நீங்க தான் கூப்பிட்டுருக்கீங்க. நீங்க தான் கூப்பிட்டுருக்கீங்க. ம். வரலங்க, வரலங்க. ஏ பைத்தியம் நீயா? பைத்தியம் நீ கூப்பிட மாட்டேடா. எதுடா? எங்க இருக்க? ஏன்? ஆ, ஏன் கூப்பிடல சொன்னா? ஆ, ஆ. எத்தனை மணில இருக்கு இப்போ? லீவு லீவ் என்னைக்கு? லீவ் என்னைக்குன்னு கேட்குறேன். வார லீவ் இல்லையா? வார லீவு, வார லீவ், வார லீவ். ஏ வார லீவுன்னு வீக்லியா பண்ணிக்க? வார லீவ் என்னைக்கு? ம். இது யார் நம்பரு? சரி சரி, அவங்களுக்கு ஃபோன் பண்ணு. இல்லை, நான் எடுத்து இல்லை. உன் நம்பருக்கு எடுத்து இந்த கூட்டு கிழிச்சிட்டு அப்படியே ம், ம். போக்குறதே இல்லை. உங்க அப்பா வருஷத்துக்கு ஒரு தடவையா? நம்பரே இல்லை, எப்படி கூப்பிடுவேன் நான்?
உன் நம்பர் என்கிட்ட இல்லை. கூப்பிடுறேன். எப்போ என்ன பார்க்க? என்னை பார்க்க எப்போ வர? என்ன பார்க்க எப்போ கேட்டா? ம். சரி, ஈரோடு தான், ஈரோடு வந்தேன். இப்போ எதுக்கு நான் இப்போ வேலைக்கு தெரியல. வந்து எப்போ வரும்னு சொல்ல.
Good morning Soumi.
சரியா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன கூப்பிடுற?
சாப்பிட்டீங்களா?
ம், கூப்பிடு. ம்.
Thank you so much. யாருமே காலையில் லைவுக்கு வரமாட்டாங்கன்னு நினச்சேன். நீங்கள் வந்தீங்களா? ரொம்ப thanks. காலையில் சாப்பிட்டாச்சா? <laughs>
யார் போட்டாலுமே காணோம்.
அதெல்லாம் வரமாட்டாங்க. Only comment.
Comment மட்டும் தானா?
ம்.
அவங்கள பார்க்க முடியாது நீங்க.
ம்ஹும்.
ஆ?
ஆஹா.
அட போங்க.
நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டிஃபன் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் அண்ணா. ஆப்பம் வெஜ்ஜு குருமா. வேற லெவல். காலை டிஃபன் சூப்பர் சூப்பர். அப்படியே கொஞ்சம் கொரியர் அனுப்பி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நேற்று நீங்கள் கேட்ட மாதிரி all over India free delivery. வாங்க ஜான்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Good morning. காலை டிஃபன்லாம் முடிஞ்சுச்சா ஜான்சி? அண்ணா நீங்கள் சாப்பிட்டாச்சா? இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். நான் வந்து கேண்டீனில் போய் சாப்பிடணும். உளுந்து களி. ஓகே ஓகே, ஆரோக்கியமான உணவு. சௌமியா பார்த்தீங்களா? ஆப்பமும் வெஜ்ஜு கிரேவியும் வெஜ்ஜு குருமா சூப்பராக இருக்கும். ஆமாம், ஆரோக்கியமான உணவு. ஆமாம். பசங்க ஸ்கூல் போயிட்டாங்களா? சௌமியா அண்ட் ஜான்சி.
மூணாவதாக ஒருத்தர் சைலண்ட் வாட்ச் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அன்னப்பழம் அண்ணா அன்னப்பழம் அண்ணா அட்ரஸ் போடுங்க. ஆனப்பழம் போட்டுருவோம் போட்டுருவோம். நீங்கள் வந்து ஆப்பமும் வெஜ்ஜு கிரேவியும் வந்து கொரியரில் அனுப்பிடுங்க. இனிய காலை வணக்கம் தம்பி, லைக் போட்டாச்சு. பிரேமா நேற்று உங்களை கேட்டாங்க. அப்படியா? ஓகே. வணக்கம் அக்கா, ஃபஸ்ட்டு உங்களை welcome பண்ணிக்கிறேன். Thank you so much. Prema அக்கா கேட்டால் சொல்லுங்கள். பிரேமா லைவ்ல உங்களை கேட்டாங்க. ஓ அப்படி. இங்கே 2 மெசேஜ் போயிடுச்சு. ஹாய் சௌமி அப்படின்னு ஜான்சி சொல்கிறாங்க. என்ன பண்ணுற, வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. 7:30க்கு ஸ்கூல் போயிட்டாங்க. ஓ அப்படியா? Okay okay. Prema live கேட்டாங்க உங்களை. கண்டிப்பாக பிரேமா அக்கா கேட்டதா சொல்லுங்கள். எனக்கு வந்து லைவ் வர்றதுக்கு இப்போ டைம் கிடைக்க மாட்டேங்குது. நானும் லைவ் போடுறேன். நேற்றுக்கெல்லாம் 2 மணி நேரம் லைவ் போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு. சௌமியா வந்து ஹாய் ஜான்சின்னு சொல்கிறாங்க. இது வந்து காலையில் வந்து கொஞ்சம் இது காலையிலேயே கொஞ்சம் லைவ் போடலாம் ஒரு 20 நிமிஷம் அப்படிங்கிற ஒரு இது. வேலை முடியலை அப்படின்னு ஜான்சி சொல்கிறாங்க. சௌமியா முடிகிறாங்க சொல்கிறாங்க. ஓகே
People was walk
okay தம்பி சொல்கிறேன். நீங்கள் இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க சுசீலாக்கா? என்ன டிஃபன் ரெடி பண்ணீங்க? ஆனந்தண்ணா தான் கேட்டுக்கிட்டே இருந்தார் உங்களை.
வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜான்சி அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா சொல்கிறாங்க. Thank you so much Soumi. வேலை பார்த்துக்கிட்டே எனக்கு சேட் பண்ணுறேன்னா பெரிய விஷயம். Thank you. Susheela sister வணக்கம் அப்படின்னு ஜான்சி சொல்கிறாங்க. ஆனந்தனா நேற்று எங்கிட்ட பேசலை. ஜான்சி, நீங்கள் வந்து நான் லைவ் போட்ட டைமில் கரெக்டாக போட்டீங்க 9 மணிக்கு. அதனால் அவர் என்னோட லைவ்ல இருந்து பேசினார். ஆனந்தனா மேலே கோபம் வரட்டும் வச்சுக்கிறேன். எனக்கு டைம் இல்லை அண்ணா. ஓ ஓகே ஓகே ஓகே. எத்தனை மணி வேலைக்கு போகணும் அண்ணா? நான் வந்து 8:30க்கு போகணும். காலையில் சப்பாத்தியும் தக்காளி கிரேவியும், மதியானம் சாப்பிட்டேன் பச்சை பயிறு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரசம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் சாப்பிடல தம்பி, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ தான் இந்த மதியத்துக்கு அந்த காம்பினேஷன் போதுமா? Super super. Jhansi இனிய காலை வணக்கம் தங்கச்சி அப்படின்னு சுசீலா சொல்கிறாங்க. சுசீலா அக்கா சொல்கிறாங்க. பரவாயில்ல, காலையில் எந்திரிச்சு இவ்வளோ வேலை பண்ணிட்டீங்க. சூப்பர் சாப்பாடு சிஸ்டர். ஆமாம், நாங்களும் சும்மாவா? Strong woman. ஆமாம், நீங்கள் வந்து என்ன உளுந்து கஞ்சியாக குடிச்சிங்கன்னா ஸ்ட்ராங்காக தானே இருப்பீங்க. நேற்றுக்கு நிறைய பேர் வந்தாங்க இந்த டைம் லைவுக்கு. இன்னைக்கு ஆள் கம்மியாயிடுச்சு. பார்க்கலாம், 2-3 நாள் தொடர்ந்து போடலாம், வராங்களான்னு பார்க்கலாம்.
மத்தியானம் சோறும் கப்பையும் சிக்கன் கறி பப்படம். ஓடி போயிரு, கொதி காட்டாத. Thank you Jhansi அப்படின்னு சொல்கிறாங்க. சௌமியா சிரிக்கிறாங்க. எனக்கு அந்த கப்பக்கிழங்கும் சோறு இதெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு அவர் எடுத்துகிட்டு போயிடுவார் தம்பி மத்தியானத்துக்கு, அதனால் செஞ்சிருவேன். Okay okay okay, super super. மத்தியானத்துக்கு சேர்த்து செஞ்சிருவீங்க அதனால். இனிமே தான் வைக்கணும். குக் பண்ணுங்க, குக் பண்ணுங்க. ஆனால் இந்த சோறு, கிழங்கு, மீன் குழம்பு நல்லாயிருக்கும். சிக்கனும் சூப்பராக இருக்கும் சொல்கிறேன். சுசிலா சிஸ்டர் அப்படின்னு சிரிக்கிறாங்க ஜான்சி. ரெண்டும் சூப்பர் கோம்போ. எஸ், அது உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொல்லிக் கொடுங்க. உளுந்து கஞ்சிக்கு சொல்லிக் கொடுங்க. ஜோயலுக்கு ஃபீவர், நான் ஹாஸ்பிட்டல் போகணும். ஓ அப்படியா, சரி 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 சரி. எனக்கு வேண்டாம்ப்பா. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க. பாப்பா ஸ்கூலுக்கு போயோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்சமாக சோறு, நல்லா மயக்கின கிழங்கு, அப்புறம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ணும். ஆனால் மீன் குழம்பு வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி வைக்கக்கூடாது, நாங்கள் பண்ணுற மாதிரி வைக்கணும். பாப்பா ஸ்கூல் போயோ, பாப்பா மட்டும் போயிருக்கா. Okay okay. Hospital எப்போ போகிறீங்க? லைவ்ல இருக்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. 9 மணிக்கு போகணும். Okay okay okay.
அவனை கொஞ்சம் தரவா செக் பண்ணிக்கோங்க. அவன் அடிக்கடி ஃபீவர் வருதுன்னு சொல்கிறீங்களா? கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சிட்டு. ஓ சரி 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 சரி. நானும் இன்னொரு 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் கூட இல்லை, லைவ் முடிச்சிருவேன். ஜான்சி சேனல்
அப்படி போக
சால மீன் அண்ணா சூப்பர்.
இல்ல.
ஜான்சி சேனலா தம்பி? ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க வந்து சேனல் தான். அங்கே ஃபுட்டு இது போட்டுட்ருக்காங்க. நீங்கள் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணியிருப்பீங்களா இல்லையா? அது மாற்றி சால மீன் அண்ணா சூப்பர். சூப்பராக இருக்கும். ட்வின்ஸ் அப்படி தான் இருக்கும். அப்படியா?
யாரு கூப்பிட்டியா?
இருந்தாலும் ஹெல்த்தை பார்த்துக்கணும்ல.
இல்லையே.
10 இயர்ஸ் வந்தால் சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. Okay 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 okay.
யாரோட?
அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ரூட்ஸாக வாங்கி கொடுக்கணும். ஆன்டிபயோட்டிக் இருக்கிற ஃப்ரூட்ஸாக வாங்கி கொடுக்கணும்.
இருக்கு இருக்கு, என் ஃபோன்லேயே இருக்கு.
ஆப்பிள், ஆரஞ்சு, பொம்மிகிரானேட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ஒரு நான்
கண்டிப்பாக கண்டிப்பாக, அது நீங்கள் சொல்லவே தேவையில்லை.
சொல்லு.
ஒரு நாள் இந்த மாதிரி டிஷ்ஷு பண்ணி ஜான்சியை கொண்டு உட்கார வச்சு நல்லா ஊட்டி விடுங்க. சௌமியா
புதுசாக
அண்ணா இருக்கா ஜான்சி அப்படின்னு கேட்குறாங்க சௌமியா.
அதுவும் கேளு.
நைட் டியூட்டி முடிச்சுட்டு தூங்குறாங்க. மனசிலாயோ? ஓகே. லைவ்ல இருக்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் போட்டிருக்காங்களா ஜான்சி உங்கள் ஷார்ட்ஸில்? என்னோட ஷார்ட்ஸில் கமெண்ட் இருக்காது.
Okay sister, thank you sister. வாங்க தீபாக்கா, இப்போ தான் ஞாபகம் வந்துச்சா எங்களை எல்லாம்? எங்கள் ஆள் அட்ரஸே இல்லை. நானும் பார்க்குறேன். என்னோட ஷார்ட்ஸில் வந்து அவங்க சேனல் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஜான்சி நீங்கள் பாருங்கள். Happy morning, thank you. Hi handsome, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. என்னோட ஷார்ட்ஸில் அவங்க கமெண்ட் இருக்கும், பாருங்கள். நானும் பார்க்குறேன். தீபாக்கா இருக்கீங்களா? என்ன மார்னிங் லைவா? ஆமாம், டியூட்டி போகிறதுக்கு முன்னாடி சரி ஒரு 10 நிமிஷம் லைவ் போட்டுக்கலாம் அப்படின்னு. இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்குது. Okay okay bye, okay bye. பாருங்க பாருங்க. சௌமி பாய் சொல்கிறாங்க.
ஏன் சமூக வாடிங்க?
லைவ்ல இருக்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
நீ திட்டு வாங்க.
தீபாக்கா சேனல் எப்படி போயிட்டுருக்கு?
அவளுக்கு பஸ், அவளுக்கு என்ன அவசரம்? ம்? தம்பி, இந்த மாதிரி துட்டு வருதுன்னா அப்புறம் எல்லாம் கோச்சிக்கூடாது, சொல்லிட்டேன். சரியா? இல்லை, அப்பா துட்டு வாங்கி தெரியும் நினைக்கூடாது.
சார்ஜ் லைவ்ல பார்த்தேன், நீங்கள் போயிட்டீங்க. ஆமாம், நான் கம்பெனியில் இருந்தேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் வந்து ரொம்ப நேரம் இருக்க முடியல.
நீ நிற்க மாட்டேங்குது.
தீபா சிஸ்டர் சேனல் தான். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் லைக் ஆக மாட்டேங்குது, சிரிப்பழகா. அது எப்படி ஆகாமல் இருக்கும்? உங்களுக்கெல்லாம் டச் பண்ணும்போது லைக் உள்ளது.
ஆ?
ஓகே பார்க்குறேன்.
ஆ?
சேனல் அது பாட்டுக்கு போகுது.
ஆ? ஒன்றும் இல்லை.
கனகா அக்கா நீங்கள் மட்டும்தான் லைவ் போடுவீங்களா? நாங்களும் போடுறோம் பாருங்க காலையில். ஓகே. தீபா அக்கா, கனகா அக்கா, அப்புறம் ஜான்சி, சௌமி, எல்லாருக்கும் பாய். போயிட்டு வரேன். வாங்க விமல்ராஜ், எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அது என்னமோ தெரில, உங்களுக்கு மட்டுமே லைக் ஆக மாட்டேங்குது. கொன்றுவேன்.
சும்மா தானே.
லைவ்ல இருக்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, எனக்கு டைம் ஓவர், டியூட்டி கிளம்பணும்.
அப்பா ரெடியா?
Okay, bye bye Soumi, thank you so much. Okay, எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் பாய். போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு.
சரி சரி சரி.
நைட்டு லைவ்ல எல்லாருமே வாங்க.
அப்பா இப்பதான் இங்கே அப்பா குருஜியா.